தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
கடல் சீற்றம் காரணமாக தொடர் கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்ட திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரை பகுதியை அமைச்சர்கள் சேகர்பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன், தி.மு.க. எம்.பி. கனிமொழி, ஐஐடி நிறுவன பேராசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, கடல் அரிப்பு என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடற்கரை, ஏன்னா கடல் நீர் மட்டம் அதிகரித்து கொண்டே போகிறதால எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதனால நம்ம வந்து நிரந்தரமா எல்லா இடங்களுக்கும் ஒரு தீர்வை எந்த அரசாலும் உருவாக்க முடியாது. மிக அதிக அளவிலே பாதிக்கப்படக்கூடிய இடங்களை எந்தெந்த இடங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ, பாதுகாக்க முடியுமோ, நிச்சயமாக முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார். நீண்ட கால தீர்வுகளுக்காகத்தான் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.